நாங்கள் என்ன அதாவது கஞ்சிக்கும் வடைக்கும் பிரியாணிக்கும் அலையக்கூடிய நாய்களா என்று நாங்கள் விஜயை பார்த்து தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் கேட்டுக்கொள்கிறது. ஏன் பாஜக கூட இஃப்தார் நிகழ்ச்சி நடத்த இப்படி கேவலம் நட அரங்கேறி இருக்கிறதா? யோசித்து பார்க்கணுமா இல்லையா? ஆனால் விஜய் நடத்திய விருந்தில் மிகப்பெரிய அற்பத்தனமும் அயோக்கியத்தனமும் மிகவும் கண்டிக்கத்தக்க கேவலங்களும் அசிங்கங்களும் அரங்கேறி இருக்கிறது. இது ஒட்டுமொத்த இஸ்லாமியருடைய மனதையும் குமுறலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மிகுந்த வருத்தத்தில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். உண்மையான நோன்பு வைத்தவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் குடிகாரர்களையும் ரவுடிகளையும் உள்ளே அனுமதித்து உண்மையான நோன்பாளிகள் எல்லாம் தெருக்களில் நடமாட விட்டு நாயை விட கேவலமாக இஸ்லாமிய நோன்பாளிகள் நடத்தப்பட்டதை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் AR.பாட்ஷா. இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் மிக மிக பின்தங்கிய சமுதாயமா தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இருந்துட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இது போன்ற ஒரு சில ஜமாத்தார்கள். இன்னைக்கு இவங்கள ஜமாத்தார்களாக செயல்படலை, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தார்கள் ஜமாத்தார்களாக செயல்படலை, ஒரு சில திமுகவின் கட்சி கைகூலியாகவும் பாரதிய ஜனதா கட்சி கைகூலியாகவும் செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா நேத்து ஒரு சில யூடியூப் சேனல்ல, அதுல அங்க இருந்த யூடியூப் சேனல் மொத்தமா பாத்தீங்கன்னா திமுகவும் பாஜகவோட யூடியூப் சேனல் தான் இருந்துச்சு. தவெக கட்சி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சகோதரத்துவத்தை ஏற்று மதித்து ஒரு நாள் நோன்பு இருந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம சகோதரத்துவ சகோதரர்களோட சகோதரரா இருந்து நோன்பு திறந்து தொழுதுட்டு வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த தொப்பியை கழட்டல. நான் அதை கண்கூடா பார்த்தேன். அங்க அந்த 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 அரங்கமே பார்த்தீங்கன்னா முழுவதுமாக இஸ்லாமியர்கள் தான் இருந்தாங்க. ஒரு மாவட்டத்துக்கு பத்து பேர் இஸ்லாமிய தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் தான் வர சொல்லியிருந்தாங்க. எல்லாம் வந்தாங்க. அதையும் மீறி கூட்டம் வந்து அதிகமாயிருச்சு. ஒரு லெவலுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியல. இது வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு ஒரு இன்சிடென்ட் இது. இதையே நம்ம ஆட்கள் வந்து அதில் அந்த குறிப்பாக அந்த திமுகவின் கைகூலியாக செயல்படுற நம்ம ஆட்கள் இதை வந்து எப்படி அரசியல் பண்ணலாம், ஏன்னா உங்க விசுவாசத்தை காமிக்கிறீங்களா, உங்க விசுவாச சமுதாயத்தை காமிங்க. உங்களை மாதிரி ஆட்களால் தான் இன்னைக்கு மிக பின் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கும் ஒரு எம்பி சீட்டுக்கும் கொண்டு போயிட்டு திமுகட்டையும் கண்ட கண்ட கட்சிகளை போய் அடகு வச்சு இன்னைக்கு மிக மிக பின்தங்கிய சமுதாயமா இருக்கு. நமக்கான உரிமைகளை ஒன்பது ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்கு. நம்ம கொடுத்த ஏதாவது ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றிருப்பாரா? இஸ்லாமியர்கள் கொடுத்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றி நிறைவேற்றிருப்பாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்? இவர்னு இல்லை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் பண்ண போறதில்லை. ஏன்னா இவங்க சிறுபான்மையினர் தானே, சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி மட்டும் வேணும். ஆனா நம்ம கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் மறந்துடுவாங்க. அதுலயும் இதுல ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப தவறா விமர்சிச்சிருக்காரு அண்ணன் பொதுச்செயலாளர் ஆனந்தன் அவர்களை பற்றி. ஆனந்தன் உண்மையிலே சொல்றேன், நான் அவர்கிட்ட பர்சனலா பழகிருக்கேன். அவர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி அண்ணா வணக்கம்னு சொன்னா கூட அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அவருங்குவார். இஸ்லாமியர்கள் மீது மிக மிக ஒரு மிக பாசமா இருக்கக்கூடியவர் ஆனந்தன் அவர்கள். நம்ம இஸ்லாமியர்களாலே அவ்வளவு சகோதரத்துவமா பழகக்கூடியவர். அன்னைக்கு அந்த நோன்பு நோன்பு திறக்கிறதுக்காக அந்த சப்பு விரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கஞ்சி வடையெல்லாம் வைக்கும் போது இங்க இருந்து அங்க தாண்ட கூட விடல. அங்க நோம்பாளிகள் நோன்பு திறக்கிற இடம், தயவுசெஞ்சு இங்கிட்டு நடக்காதீங்க, உங்க காலில் உள்ள மண்ணெல்லாம் உங்களுக்கு இங்கிட்டு இங்கிட்டு நடக்காதீங்க, ஒரு இடத்துல ஓரமா நில்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணாரு. அவ்வளவு கண்ணியமா ஆர்கனைஸ் பண்ணாரு.
ஆனா இன்னைக்கு அவருக்கு அவருக்கு நம்ம கொடுக்குற பேர் என்னன்னா, இஸ்லாமியர்களை வந்து அவர் வந்து ஓட்டுக்காக ஓட்டுக்காகவே இருக்கட்டுங்க, ஓட்டுக்காகவே இருக்கட்டும். ஆனா தளபதி அவர்கள் வந்து தொழுதாரா இல்லையாங்க? மனசார தொழுதாரு. வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த தொப்பியை கழட்டல. இதுதான் சகோதரத்துவம். எல்லாத்துக்கும் மேல அவர் கட்சியில ஏறி எடுத்துக்கிட்டார் பாத்துங்க, ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டார் பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே அதுக்கு அதுக்கேற்ற மாதிரியே அவரோட கட்சியில சிறுபான்மையினர் அணின்னு ஒரு தனியாக அணி உண்டாக்கல, எஸ்சி எஸ்டி அணின்னு தனியாக ஒரு அணி உண்டாக்கல. ஏன்னா எல்லாமே இங்க ஒண்ணுதாங்கிற மாதிரி அந்த அணியே வேணான்ட்டாரு. தயவு செய்து இஸ்லாமியர்கள் இது போன்ற கேவலமான செயல்களில் ஈடுபடாதீங்க. நமக்கு ஒருத்தர் ஆதரவு தெரிவிக்கிறாருன்னா நீங்க ஆதரவு தெரிவிக்கலாட்டி அவரை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. அதே மாதிரி காலங்காலமாக இந்த திமுகவுக்கு கொத்தடிமையாக இருந்து செயல்படுறது போதும். கொஞ்சம் மாதிரி சிந்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எப்போ இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழகத்தில் அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சாங்க? என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னைக்கு தான் பாரதிய ஜனதா கட்சியும் அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு தான் அவங்க கை ஓங்குனுச்சு. இதெல்லாம் அரசியல், ஆனா இதெல்லாம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களை ஏமாத்து வேலை. இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு மக்கள் ஒரு செய்யற ஏமாத்து வேலை. இன்னைக்கு ஜமாத்தார்கள் இவ இந்த இவ்வளவு பேசுறாங்களே, இதே திமுக கட்சி தலைவர் முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்கள் தான் சட்டமன்றத்துல முதல் முதலாக இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொன்னதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். அன்னைக்கு நீங்களாம் எங்க போனீங்க? இன்னைக்கு வெக்கமே இல்லாம திமுக போய் ஆதரவு கொடுக்குறீங்க. தயவு செய்து ஒவ்வொரு இஸ்லாமியும் சிந்திக்க வேண்டிய விஷயம். இன்னி ஆட்சி இன்னைக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன ஒரே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தான். இந்த தடவை நம்மளுடைய இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை மீட்க வேண்டுமானால் தயவு செய்து நம் அனைவரும் ஆதரிக்க வேண்டிய ஒரே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தான். அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்களையும் தவெக பொதுச்செயலாளர் ஆனந்த் அவர்களையும் மிக மோசமாக விமர்சித்த தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தார் அவர்களை இந்த காணொலி வாயிலாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தளபதி அவர்களை வெளியிலிருந்து நிறைய ரசிகர்கள் உள்ள வந்தனால கட்டுப்படுத்த முடியல. இது கட்டுப்படுத்த வேண்டியது யார்? அங்க உள்ள காவல்துறை தான் கட்டுப்படுத்திருக்கணும். அவங்க வேணும் அவங்க வேணும்னு செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனா கட்டுப்படுத்தாம அப்படியே விட்டுட்டாங்க. கூட்டம் எல்லாம் உள்ள வந்துருச்சு. அதனால ஒரு சில சர்ச்சைகள் உண்டாகணும் தவிர மிச்சம் எந்த ஒரு தவறும் நட நடக்கவில்லை. ரொம்ப கண்ணியமா, இன்னும் குறிப்பா சொல்ல போனா தனியா ஒரு அரங்கிலே தனியா ஒரு அரங்கம் அப்படியே மகளிருக்காக மிக அழகா ஒதுக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து ஏற்பாடு பண்ணதுதான். இருந்தாலும் இது மாதிரி எதுவுமே தெரியாம நீங்க விமர்சிக்கிறது, குறிப்பா அங்க வந்து நோம்பாளிகள் வந்து ரவுடிங்களும் பொறுக்கிங்களும் தான் உள்ள இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அங்க வந்து நோம்பாளிகள் எல்லாத்தையும் இழிவுபடுத்தி நீங்க தான் நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் இப்ப. எனவே தயவு செய்து இது போன்ற எதுவுமே தெரியாம உங்களோட சுயநலத்துக்காக சமுதாயத்தை போர்வையில நீங்க அரசியல் லாபத்தை அடையாதீங்க. உங்களோட விசுவாசத்தை நீங்க தனிப்பட்ட முறையில காமிங்க. ஜமாத்துங்கிற பேர்ல ஜமாத்தாரா இருந்தீங்கன்னா முடிஞ்சா நல்லது செய்யுங்க, இஸ்லாமியர்களுக்கும் சமுதாயத்துக்கும் நல்லது செய்யுங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய சுயநலத்துக்காக உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக திமுகவின் கைகுள்ளா செயல்படாதீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.